படுபாவி சஞ்சய் ராய் ஜாமீனில் விடுதலையாக போகிறானா? உச்சகட்ட கொடுமை. செத்துப்போன மருத்துவ மாணவியுடைய அப்பா அம்மாவை அன்அபிஷியலா ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்களா? என்னங்க நடக்குது இந்த கேஸ்ல? இன்றைய அப்டேட்ஸ் என்ன? உள்ளதுள்ளபடி தெல்ல தெளிவாக எல்லோருக்கும் புரியும்படி பார்த்துடலாம். வணக்கம் and welcome to Rajmohan report. இந்த உலகமே சேர்ந்து எதிர்த்தாலும் சரி, உண்மையை தேடி கடைசி மூச்சு வரை குரல் கொடுத்து கொண்டே இருப்போம். என்னானாலும் சரி, இந்த கேஸை நம்ம விட போறதில்லை. முதல் விஷயம், சஞ்சய் ராய்க்கு எதிராக 9 வகையான ஆதாரங்களை சிபிஐ தயார் பண்ணி வச்சிருக்கு. அந்த 9 வகையான ஆதாரங்களையும் அடுத்தடுத்து இன்வெஸ்டிகேஷன்ல அதுதான், அது ஒரு பலூன் எக்ஸசைஸ் மாதிரி வைங்களேன். அந்த ஒரு ஆதாரத்தை கீழே அதை சப்போர்ட் பண்ணக்கூடிய மற்ற விட்னஸ், சப்போர்ட் பண்ணக்கூடிய மற்ற ஆதாரங்கள், துணை ஆதாரங்கள், இதையெல்லாம் கோர்த்து சஞ்சய் ராய்க்கு எதிராக தான் கோர்ட்டில் சப்மிட் பண்ண போறாங்க. பட் இதை தடுக்கும் விதமா சஞ்சய் ராய் தரப்பில் இருந்து ஆஜராகக்கூடிய அட்வொகேட் கவிதா சர்க்கார் என்ன பண்றாங்க, நரேட்டிவே மாத்துறாங்க. அதோடைய லேட்டஸ்ட் டெவலப்மெண்ட் என்னன்னா, சம்பவ தினத்தன்று நான் அந்த மருத்துவமனைக்கு வந்தேன் சொல்றது யாரு? சஞ்சய் ராய். அங்கு ஒரு நோயாளிக்கு அவசரமாக ஒரு மருத்துவரின் உதவி தேவைப்பட்டது. இது புது கதை, புது வெர்ஷன். அந்த மருத்துவ உதவி தேவைப்படுற நோயாளிக்கு மருத்துவரை தேடித்தான் நான் அந்த செமினார் ஹால் இருக்கக்கூடிய தேர்ட் ஃப்ளோருக்கு போனேன். அங்கு காவலுக்கு இருக்க வேண்டிய காவலாளிகளை காணவில்லை. முக்கியமான லைன் இதுதான். யாருமே காவலுக்கு இல்லையே, என்னாச்சுன்னு தெரியாம நான் பதட்டமா செமினார் ஹாலுக்குள்ள நுழைந்தேன். ஏற்கனவே ரத்த வெள்ளத்தில் அங்கு ஒரு மாணவி சடலமாக கிடந்தார். அதை பார்த்து பயந்து விட்டேன். செய்வதறியாது ஒரு திகைப்பில் பயத்தில் பிரமை பிடித்ததை போல ஓடிவிட்டேன். என்ன கதை, திரைக்கதை, வசனம் பாருங்க. ஏண்டா நீ திகைப்பில் நின்னுனா 40 நிமிஷமாவா அப்படியே திகைச்சு போய் நின்னுட்ட? எப்படி 40 நிமிஷமாவா அதிர்ச்சியிலேயே பிரம்ம பிடிச்சு நின்னுட்ட? நான் காந்தாரா படத்துல கிளைமேக்ஸ்ல வர ஹீரோவா நீ? ஆனா எப்படி பாருங்க, ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு வகையான ஸ்டோரி நரேட்டிவ் சொல்லி வச்ச மாதிரி அதையே ஃபாலோ பண்றான். பாலிகிராஃப் டெஸ்ட்லையும் போயிட்டு 2 முறை இதே மாதிரி, முதல்ல வேற ஸ்டோரி சொன்னாங்க, இப்போ அதை இன்னும் மெருகேற்றி அதை இந்த ஸ்டோரியை அவர் தான் ஹீரோ. ஒரு நோயாளிக்கு டாக்டரை தேடி போனாராம், அதுவும் சிசிடிவி கேமரா இல்லைன்னு தெரிஞ்சு ஹாலுக்குள்ள போனாராம். அங்கிருந்து பதட்டத்தில் ஓடும்போது ஐயோ என்ன செய்யறதுன்னு தெரியலையேன்னு ஓடும்போது அவரோட ப்ளூடூத் ஸ்பீக்கர் கலண்டு விழுந்துச்சான். என்ன கொடுமை பாருங்க. இதை ப்ரொடியூஸ் பண்ணி இதை சாக்கா வச்சு அவருடைய உடல்நிலைக்கு ஒவ்வாத உணவெல்லாம் தராங்கிறத வச்சு அவரை இந்த கேஸ்ல இருந்து ஜாமீன்ல வெளியெடுக்கிறதுக்கான ஒரு முயற்சி போதுங்க. யார் இந்த கவிதா சர்க்கார்? நீங்க கூகுள் தேடி பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து ஒரு ஸ்டார் தான் இருக்கும். அவங்க ஒரு பெரிய ஃபேமஸ் வக்கீல் அப்படிலாம் கிடையாது. வித் ஆல் டியூ ரெஸ்பெக்ட், அவங்க ஹியூமனிடேரியன் கிரவுட்ஸில் நிறைய ஒர்க் பண்ணியிருக்கிறாங்க. 52 வயது கவிதா சர்க்கார் கடந்த 25 ஆண்டுகளாக இந்த லா ப்ராக்டிஸ் பண்ணுறாங்க. முதல்ல சிவில் கேசஸ் எடுத்துக்கிட்டு இருந்தவங்க, மரண தண்டனைக்கு எதிராக போராடினவங்க. போன வருஷம் ஜூன் மாதம் இந்த சேல்டா கோர்ட்டில் வந்து ஜாயின் பண்ணாங்க. வேற எந்த வக்கீலுமே சஞ்சய் ராய்க்கு ஆதரவாக வக்காலத்து வாங்க வராத காரணத்தால் கோர்ட்டால் அப்பாயிண்ட் செய்யப்பட்ட வக்கீல் தான் இந்த கவிதா சர்க்கார். ஆனால் கொண்ட கடமையை எடுத்துக்கிட்டு அப்படியே தீயா வேலை செய்கிறாங்க.
எப்படின்னா எப்படியாவது, அதாவது பாதிக்கப்பட்டவங்க மட்டும் கிடையாது, அக்யூஸ்டு கூட ஒரு ஃபேர் ட்ரையல் வேணும். அது லா ட்ரையலாக இருக்கணும். அந்த ட்ரையலில் எண்டில் கோர்ட்டோடைய ஜட்ஜ்மெண்ட் தான் இருக்கணும். ப்ரீ ட்ரையல் ஜட்ஜ்மெண்ட் யாருக்குமே வரக்கூடாதுன்னு சொல்லி இவனை பாதுகாக்க ஜாமீனில் வெளியே கொண்டு வர போராடுறாங்க. ஆனால் அது மட்டும் நடந்துருச்சுன்னா சாமானிய மக்களுக்கு நீதித்துறை மீது இருக்கக்கூடிய நம்பிக்கையை ஆட்டம் கண்டு போயிருங்க. இது அப்படியே ஒரு பக்கம் நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு பக்கம் அதிர்ச்சிகரமான ஒரு நியூஸ் எக்ஸ்போஸ் ஆயிருக்கு. என்ன தெரியுமா? பாதிக்கப்பட்ட இறந்து போன அந்த மாணவியினுடைய பெற்றோர் இருக்காங்க பாருங்க, தங்கப்பதக்க கனவோடு இருந்த தங்களின் ஒரே மகளை பறி கொடுத்த பெற்றோர் இருக்காங்க பாருங்க, அவங்கள போய் அந்த மாநிலத்தில் இருக்கக்கூடிய ரத்தின் சௌத்ரி அவர்கள் நேரில் போய் பார்க்கிறார். யார் இந்த ரத்தின் சௌத்ரினா, வெஸ்ட் பெங்காலினுடைய மேற்கு வங்கத்தினுடைய காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவர், முன்னாள் எம்பி. அவர் பார்த்துட்டு வந்து வெளில ஷாக்கா என்ன சொல்றாருன்னா, இப்போ மம்தா பானர்ஜிக்கு எதிராக பாஜக பேசுதுன்னா அது அரசியல். ஆனால் மம்தா பானர்ஜியினுடைய கவர்னன்ஸுக்கு எதிராக காங்கிரஸ் கட்சியினுடைய தலைவரே பேசுறார், இதுதான் யதார்த்தம். அவர் என்ன சொல்றாரு, அந்த இறந்து போன மாணவியினுடைய பெற்றோரை அன்அபிஷியலா ஹவுஸ் அரெஸ்ட் பண்ணி வச்சிருக்கிறாங்க, வீட்டை சுத்தி பல பேரிகேட் போட்டு வச்சிருக்கிறாங்க, யார் வரா, எங்க பார்க்குறாங்க, என்ன பேசுறாங்கன்னு இன்டெலிஜென்ஸை கலெக்ட் பண்ணி அனுப்பிக்கிட்டே இருக்கிறாங்க. இன்னும் பலரை பார்க்க விடாம மறைமுகமாக தடுக்கிறாங்க. யாரெல்லாம் கிளம்பி இவங்களை பார்க்க வராங்களோ அவங்க எல்லாம் அங்கங்கேயே தடுத்து நிறுத்தப்படுகிறார்கள். ஒரு கட்சியினுடைய மாநில தலைவரில் இருக்கக்கூடிய எனக்கே பார்ப்பதில் அவ்வளோ சேலஞ்ச் கொடுத்தாங்க, எப்படியாவது தடுக்கணும்னு பார்த்தாங்க. ஆனால் வேற வழி இல்லாமல் நான் ரொம்ப ஸ்ட்ராங்காக இருந்ததால் தான் பார்க்க முடிஞ்சது, பேச முடிஞ்சது. நான் அரசியலே பேசலை, ஆறுதல் சொல்ல போனேன். மாணவி இறந்துட்டா அவங்க அப்பா அம்மாவுக்கு நீதி இறந்துடக்கூடாது, அதை பார்த்து அவர்கள் நம்பிக்கை தர போனேன். ஆனால் அவங்க அன்அஃபிஷியலாக ஹவுஸ் அரெஸ்ட்ல இருக்காங்கன்னு ஒரு குண்டை தூக்கி போட்டிருக்காருங்க. என்னங்க நடக்குது மேற்குவங்கத்தில்? இதை போன்ற ஒரு கொடூரம் கலவரம்னு ஒன்று நடந்தது பாருங்க, அதுக்கு வாங்க. இந்த சம்பவம் நடந்த உடனே அன்னைக்கு சாயந்தரமே அவசர அவசரமாக மாணவியினுடைய உடலை எரிக்க சொல்லி, உங்களுக்கு வேணும்னா காம்பன்சேஷன் காசு தந்துடுறோம், அதுவும் அன்அஃபிஷியலா பேரம் பேசி நீதி கேட்டு அகிம்சை வழியில அறவழியில போராட ஆரம்பித்த மாணவர்கள் மத்தியில கிட்டத்தட்ட 7000 பேர் கலவரக்காரர்கள் உள்ளே இறக்கப்பட்டு, அந்த கலவரக்காரர்கள் போயிட்டு டைரக்டா அந்த கிரைம் சீன் இருக்கு பாருங்க, அந்த கிரைம் சீன் நடந்த அந்த ஹாலை கண்டுபிடிக்க முடியாம தத்தக்கா பத்தக்கான்னு தேடி இருக்காங்க. எங்க இருக்கு அந்த செமினார் ஹால்னு தெரியாம தேர்ட் ஃப்ளோர்ல இருந்தது செகண்ட் ஃப்ளோர்னு, செகண்ட் ஃப்ளோர்ல இருந்தது ஃபர்ஸ்ட் ஃப்ளோர் நினைச்சு மற்ற மற்ற இடங்கள்லாம் அடிச்சு நொறுக்கி காலி பண்ணி சிசிடிவி எல்லாம் அடிச்சு நொறுக்கிட்டு, அதன் பிறகு சம்பிரதாயத்துக்கு லேட்டா போலீஸ் வரும் பாருங்க, படம்லாம் முடிஞ்சு கிளைமேக்ஸ்ல, அது மாதிரி போலீஸ் வந்து கொஞ்சம் பேரை மட்டும் அரெஸ்ட் பண்ணிட்டு, பார்த்தீங்களா அமைதி வந்து குந்தகம் வந்துருச்சு அப்படின்னு ஒரு ஸ்டோரியை கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பண்ணாங்க. அதன் பிறகுதான் இந்தியா முழுக்க போராட்டம் தீவிரமாச்சு.
இப்போ என்ன சொல்றாங்க, அங்க இருக்கக்கூடிய கவர்மெண்ட் என்ன சொல்றாங்க, இது நாட்டுக்கு நல்லதில்ல, இங்க நடக்கக்கூடிய மேற்கு வங்க அமைதியின்மை அப்படியே அஸ்ஸாமுக்கு போகும், அப்படியே உத்தரகாண்டுக்கு போகும், அப்படியே உத்தரப்பிரதேஷ்க்கு போகும், உங்களுக்கு சம்மதமா? இது ஒரு மறைமுக மிரட்டல்னு சொல்றாங்க சீனியர் ஜெர்னலிஸ்ட். இங்க 7000 பேர் எப்படி வந்தாங்க? இப்ப பாதிக்கப்பட்ட அந்த மாணவியினுடைய அப்பா அம்மாவை பார்க்கறதுக்கு ஒரு கட்சி தலைவர் போகிற போது அத்தனை பேரிகார்ட் போடுறீங்க, போலீஸ்க்கு தெரியுது. சம்பவம் நடந்த ஆர்ஜிகர் மருத்துவமனைக்கு 7000 சொச்சம் பேர் வருகிறாங்கன்ற போது பல போலீஸ் ஸ்டேஷனை தாண்டி தானே வந்திருப்பாங்க. அது உங்களுக்கு தெரியலையா? அப்பவே அதை தடுக்க முடியலையா? மாணவர்களுக்கும் கலவரக்காரர்களுக்கும் வித்தியாசம் இல்லையா? இந்த மூணு விஷயத்தை விட்டோங்க. முதல் விஷயம், சஞ்சய் ராயை வெளில கொண்டு வர முயற்சி நடக்குது. ரெண்டாவது விஷயம், அவங்களுடைய அப்பா அம்மா வந்து ஹவுஸ் அரெஸ்ட்ல வச்சிருக்கிறாங்க. மூணாவது விஷயம், இது வந்து 3 பேரினுடைய ஒரு கூட்டணி இருக்குங்க. இதுல முன்னாள் முதல்வர் சந்தீப் கோஷ்க்கு அடுத்தடுத்து உண்மை கண்டறியும் சோதனை செய்யறாங்க. கைது செய்யப்பட்டிருக்கிற சஞ்சய் ராய், 2 பேருக்கு நடுவில் சஸ்பெண்ட் செய்யப்பட்டிருக்கிற அனூப் தத்தா, அவர் ஒரு துணை சப் இன்ஸ்பெக்டர். இவருக்கு தான் திரும்ப திரும்ப சஞ்சய் ராய் கால் பண்ணியிருக்கிறான். இவரு தான் அந்த பவுன்சர்ஸ் புடைசுல அந்த முதல்வர் போறாரு, அவர் கூடவே இருந்திருக்கிறாங்க. இதை தவிர ஒவ்வொரு துறை தலைவர்களும் இருக்கிறாங்க. அதற்கு கீழே நிறைய மருத்துவர்கள், ஜூனியர் டாக்டர்ஸ் வரைக்கும் ஒரு சந்தேக லிஸ்ட் இருக்கு, இன்வெஸ்டிகேஷன் போயிட்டே இருக்கு. ஆனால் மிக முக்கியமான நான்காவது விஷயம் ஒன்று இருக்குங்க இந்த கேஸை பொறுத்த வரைக்கும். அது என்னன்னா, இந்த கேஸ்ல எப்படியாவது டைல்யூட் பண்ணி நீதி கிடைப்பதை தாமதப்படுத்தி டைவர்ட் பண்ணி இந்த கேஸினுடைய போக்கை திசை திருப்பி வேறு வகையில் பண்ணணுங்கிறது டே ஒன்ல இருந்து இந்த முயற்சி நடக்குது. அதற்கு மிக முக்கியம் ஆதாரமாக இருக்கக்கூடிய ஒரு ஃபைல் சிபிஐ கையில் சிக்கியிருக்கு. அது என்னன்னா, குற்ற சம்பவம் நடந்த அடுத்த நாளே ரெனோவேஷன் ஆர்டரை ஏன் சாங்ஷன் பண்ணீங்க? கிரைம் சீன் நடந்த இடத்தையும் சேர்த்து ரெனோவேட் பண்றதுக்காக ஏன் ஆர்டர் இஷ்யூ பண்ணீங்கன்னு கேட்டாங்க. அதுக்கு இவங்க சொன்ன பதில், ஆர்ஜேகர் மருத்துவமனையினுடைய கல்லூரியினுடைய நிர்வாகம் சொன்ன பதில், நாங்கள் முதல்லயே இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு பல வாரம் முன்பே இதை ஆர்டர் இஷ்யூ பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னாங்கல்ல, அது பொய், முழு பொய். மாணவி செத்த அடுத்த நாள் காலையில தான் இந்த முடிவு எடுக்கப்பட்டு இந்த கிரைம் சீனையே நம்ம வந்து காலி பண்ணோம், ரெனோவேஷன் பண்ணோம் முடிவு எடுக்கப்பட்டு அந்த கான்ட்ராக்டர்ஸ்க்கு அந்த ஆர்டர் இஷ்யூ பண்ணதற்கான எல்லா காப்பீஸும் அடங்கிய ஃபைல் சிபிஐ வசம் சிக்கியிருக்கு. இப்போ முதல்வர் மீது எவ்வளவு ட்ரை பண்ணாலும் பொருளாதார மணி லாண்டரி கேஸை தாண்டி வேற எதுவுமே ஃபைல் பண்ண முடியல. ஏன்னா ஏதோ ஒரு வகையில் சிஸ்டம் காப்பாத்துது. பாதிக்கப்பட்டவங்களுக்காக நான் நிற்கிறேன், 10 நாள்ல தூக்குல போடுற மசோதா கொண்டு வரேன் அங்க இருக்கக்கூடிய முதலமைச்சர் சொல்றாங்க. ஆனா இன்னொரு பக்கம் ஏற்கனவே அவர்களினுடைய அவங்க சிஎம், அவங்களுக்கு கீழே கமிஷனர், கமிஷனர் இருக்கிற இடத்துல சிபிஐ ரைடு போனப்ப அதுக்கு எதிராக சிஎம் இறங்கி போராடினாங்க புரோட்டோகாலை மீறி. அந்த அளவுக்கு சாமானிய மக்கள் யாரு வேணா ஃபோன் பண்ணி தீதி கிட்ட பேசலாம். ஒரு வீடியோ பழைய ஆர்ஜிகர் ஹாஸ்பிட்டல்ல ஒரு சாதாரண அடிஷனல் செக்யூரிட்டி, நீ யாரு இந்த கேம்பஸ்ல சம்பந்தம் இல்லாம சுத்துறனதுக்கு நீ சிஎம்க்கு ஃபோன் போடு, உன்கிட்ட நம்பர் இருக்கா, என்கிட்ட இருக்கு, நான் எங்க வேணா சுத்துவேன்னு மிரட்டுறான் தாதா மாதிரி. ஏற்கனவே ஒரு வீடியோல அதை நம்ம எக்ஸ்போஸ் பண்ணியிருந்தோம்.
இவ்வளோ ஆக்சசபிளாக இவ்வளோ சாமானியர்களின் சார்பாக இருக்கக்கூடிய அந்த மாநிலத்தினுடைய அரசாங்கம், முதல்வர் இந்த விஷயத்தில் தனி கவனம் எடுத்து யாரையும் காப்பாற்றணும், அவர்களுக்கு ஒரு தனிநபர் அடைக்கல தரணும்னு நினைக்காம அதற்கு பதிலாக குற்றவாளிகளுக்கு வேகமாக தண்டனை கிடைக்கணும். நிரபராதிகள்னு சொல்லப்படுறது இந்த வழக்கில் யார் தெரியுமா? இறந்து போன அந்த மாணவியினுடைய அப்பா அம்மா. அவங்க என்னங்க தப்பு பண்ணாங்க? அவங்க மேல ஒரு சின்ன ஒரு ஊசி முனை அளவா தப்பு இருக்குமா? அப்புறம் ஏன் அவங்களை அன்அஃபிஷியல் ஹவுஸ் அரெஸ்ட்ல வைக்கணும்? அவர்களுக்கு ஒரு பாதுகாப்பு தரணுமே தவிர ஒரு மறைமுக த்ரெட்ல அவங்க வைக்கக்கூடாது. இது ரெண்டும் இந்த கேஸ்ல நிலைநாட்டப்படுமா? இன்னும் ஒரு வாரம், இந்த வாரம் தான் குரூஷியல் தெரிஞ்சிடும். அதையும் நாம கொண்டு வந்து ஆவணப்படுத்தி நம்ம நிகழ்ச்சியில பேசுவோம். இந்த கேஸை பத்தி லேட்டஸ்ட் அப்டேட்ஸ் தெரிந்துன்னு நினைக்கக்கூடிய அனைவரிடமும் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. வேற எதை குறித்து பேசலாம் கமெண்ட்ஸ்ல சுட்டி காட்டுங்க. உங்கள் அத்துணை பேருக்கும் நல்லதே நடக்கட்டும், நலமே சொல்லட்டும். நன்றி, வணக்கம்.